முதலாவதாக அதிமேதகு ஜனாதிபதி கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார அவர்களுக்கும் அத்துடன் கௌரவ அமைச்சர் ஜீவன் தொண்டமான் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பெருந்தோட்ட மக்களின் சார்பாக மக்களின் சம்பள உயர்வு மிகவும் இக்கட்டான சூழ்நிலைகளில் பல சந்தர்ப்பங்களில் பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் இக்காலகட்டத்தில் அதை உறுதியுடன் பெற்றுக் கொடுத்ததற்கு பெருந்தோட்ட மக்களின் சார்பில் அவர்களுக்கு எமது மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்துடன் உங்களுக்கு தெரியும், இன்று பொது வேட்பாளராக கௌரவ ஜனாதிபதி அவருக்கு கிடைத்திருக்க லட்சணம் வந்து கேஸ் சிலிண்டர். இது இலகுவாக யாரும் மறந்துவிட முடியாது. இந்த ஒரு கேஸ் சிலிண்டருக்காக நாம் 2 வருடங்களுக்கு முன்பு எத்தனை நாட்கள் நாம் வரிசையில் நின்றோம், எத்தனை எமது சகோதர சகோதரிகளின் உயிர்கள் கூட பறிபோயிருக்கின்றது. மற்றவர்களெல்லாம் அன்று இந்த நாட்டை பொறுப்பெடுக்காமல் ஓடி ஒளிந்தார்கள். அக்காலகட்டத்தில் இந்த நாட்டை பாரமெடுத்து இந்த 2 வருடம் வெகு சிறப்பாக இந்த நாட்டை கொண்டு செலுத்திய, அபிவிருத்தி பாதையில் கொண்டு செலுத்திய கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த அபிவிருத்தி பொருளாதார வேலை திட்டங்களை நிச்சயமாக எதிர்வரும் காலத்திற்கும் எடுத்து செல்வார். ஜனாதிபதி மாளிகை கைப்பற்றப்பட்டது, பழைய பாராளுமன்ற கட்டிடம் ஜனாதிபதி செயலகம் கைப்பற்றப்பட்டது, பிரதம மந்திரியின் அலுவலகம் கைப்பற்றப்பட்டது. தற்போதைய ஜனாதிபதி கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களின் வீடும் தீயிட்டு கொளுத்தப்பட்டது. கடைசியாக பாராளுமன்றத்தை கைப்பற்றுவதற்காக எத்தனித்த போது துணிந்து மேற்கொண்ட கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பாராளுமன்றத்தை காப்பாற்றி இந்த நாட்டின் ஜனநாயகத்தை நிலைநிறுத்தினார். உங்களுக்கு தெரியும், இன்று எதிர்க்கட்சிகளில் இருந்து பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடன் கைகோர்த்து வெற்றிக்காக அவர்களின் வெற்றி உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அவர்கள் வந்து கைகோர்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் நாம் விசேடமாக குறிப்பிட வேண்டும், மலையகத்தைச் சேர்ந்த கண்டி மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ வேலுகுமார் அவர்கள் இன்று ஒரு வெற்றி ஜனாதிபதி ஜனாதிபதியுடன் கைகோர்த்து இருக்கின்றார். இதை சகல மக்களும், புத்திஜீவிகளும், சிவில் அமைப்புகளும், சகல மக்களும் வரவேற்று இருக்கின்றார்கள். காரணம், வெற்றி அடைய உள்ள ஒரு ஜனாதிபதியுடன் கைகோர்த்து எதிர்கால நாட்டின் அபிவிருத்திக்கும் வெற்றிக்கும் கௌரவ வேலுக்குமார் அவர்கள் வந்து ஜனாதிபதியுடன் சேர்ந்திருப்பது அவர் எடுத்த சரியான முடிவு என்பதே ஆகும். ஆதலால் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் அவருக்கு எமது மனமார்ந்த நன்றியையும் அவர் எடுத்த முடிவு சரி என்பதையும் நாம் இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.